தயவு. பதிவு நூற்றி ஐம்பது. அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். திருவருட்பா ஆறாம் திருமுறை அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். உரை விளக்கம் அருளியவர் அனகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அகவல் வரிகள் ஆயிரத்தி ஐநூத்தி பதினேழு, ஆயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு. பாலென தன் கதிர் பரப்பிய ஞான்றோ மேல்வெளி விளங்க விளங்கிய மதியே. பாலென தன் கதிர் பரப்பிய ஞான்றோ மேல்வெளி விளங்க மேல்வெளி விளங்க விளங்கிய மதியே. உரை விளக்கம். மேல்வெளி. மேல்வெளி என்பது பரவெளி என்றும் அருட்பெருவெளி என்றும் கூறப்படும். இது புற ஆகாசவெளி, அண்டவெளி, பிண்டவெளி, இந்திரியவெளி, கரணவெளி, ஜீவவெளி ஆகிய யாவுக்கும் மேலாய் விளங்கும் ஆன்ம வெளிக்கும் மேல் விளங்குகின்ற அருள் வெளியை குறிப்பதாக இவ்விடத்தில் கொல்லப்படும். இந்த அருட்பெரு வெளியிலே இந்த அருட்பெரு வெளியிலே எக்காலத்தும் அருட்ஜோதியாம் பால் போன்ற குளிர்ந்த சந்திரகலா அமுத கிரணங்களை திசை திசைதோறும் நிரப்பிக்கொண்டே உள்ளதாம் நமது நிறைமதி. சந்திர பிரகாசம் பால் போன்று ஒளிர்கின்றதாம். பால் நிலவு என்றும் குறிப்பிடுவர். நல்ல பசுவின் பால் பக்குவமாக காய்ச்சிய போது சற்று மஞ்சள் கலந்த வெள்ளை நிறமாக தோற்றும். பூரண சந்திர பிரகாசத்திலும் இப்படி பொன்னொழியும் வெள்ளொளியும் கலந்தார்போல் இருக்கின்றதாம். பசுவின் ஐம்பொருளாகிய பஞ்ச கவ்வியத்தில் ஒவ்வொன்றும் ஓர் ஒரு பூத சுத்தியை இந்த மனித தேகத்தில் உண்டு பண்ணுவதாம். இவற்றில் பால் ஆகாச பூத சக்தியை சுத்தியை, அதாவது தெளிவையும் அறிவு விளக்கத்தையும் வழங்குவதாம். இதுபோல் பால் நிலவும் பால் நிலவும் அகம் வளர்ப்பதியின் தன்மையையும் விளக்கத்தையும் வழங்குவதாகும். நில ஒளியில் கலந்துள்ள கால் பங்கு பொன்னொழியும் முக்கால் பங்கு வெள்ளொளியும் கடவுளின் பொன்னார் திருமேனி வடிவையும் அருட்சக்தி ஆற்றலையும் முறையே காட்டிக் கொடுக்கின்றனவாம். இப்படி விளங்கும் நித்த நிறை அருள்மதியை யாரே அறிவர்? யோகியர்த்தம் அகத்தே நிலா மண்டபத்தில் நிறைந்த அமுதுண்டு அந்தரத்தின் மேல் உலங்கு உளவும் ஆற்றல் பெற்றவர்க்கு அருண்மதி உண்மை விளங்கினது இல்லை, விளங்கினது இல்லை. வானவெளியில் விமானத்தில் சென்று நிலா கோலத்தை அடைந்து சூழ்நிலையை அனுபவித்தவர்களும் வானவெளியில் தன் உடற்கணம் இழந்து மிதந்த மிதந்தவர்களும் நம் அருள்மதியின் உண்மையை சிறிதும் அறிகின்றார்கள் இல்லை. நிலா கதிர்களாகிய சந்திரிகையை உட்கொண்டு வானவெளியிலே வாழ்ந்து வருவதாக நூல்களில் புனைந்து கூறப்படுகின்ற சகோதர புல்லும் நித்த மதியை அறிந்தது இல்லையாம். அருள் ஒழுக்கம் பூண்டு ஜீவதயவோடு நன்மார்கிகள் சத்விசாரத்தாலே இந்த நிறைமதியை தம்முள் கண்டு கலந்து அதுவாகி நின்று நிறை அருள் அனுபவம் உண்டாக வாழ்கின்ற போது அச்சந்திரிகையின் அமுத ஜோதிமய அருட்பெரும் சக்தியால் அழியாத திரிதேக சித்தி பெற்று அருளற்புதம் செய்து கொண்டு இவ்வுலகில் என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இது முக்கியம். மீண்டும் ஒருமுறை கவனிப்போம். அருள் ஒழுக்கம் பூண்டு ஜீவதயவோடு சன்மார்க்கிகள் சுத்த சத்விசாரத்தாலே இந்த நிறை மதியை தம்முள் கண்டு கலந்து அதுவாகி நின்று நிறை அருள் அனுபவம் உண்டாக வாழ்கின்ற போது அச்சந்திரிகையின் அமுத ஜோதிமய அருட்பெரும் சக்தியால் அழியாத திரிதேக சித்தி பெற்று அருளற்புதம் செய்து கொண்டு இவ்வுலகில் என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அடுத்ததாக கருணை மழை. கருணை மழை அகவல் அடிகள் ஆயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பது ஆயிரத்தி ஐநூத்தி இருபது. உயங்கிய உள்ளமோ உயிரும் தழைத்திட வயங்கிய கருணை மழை பொழி மழையே.
உயங்கிய உள்ளமோ உயிரோ தழைத்திட வயங்கிய கருணை மழை பொழி மழையே. அருள் விளக்கவுரை. கடவுளை மழைக்கு ஒப்பிடுதல் நம்மனூர் வழக்கமே. கடவுளின் கருணை உண்மை வெளிப்படுவதற்கு, மெய்ஞானம் விளைவதற்கு, எல்லா தேகாதி பிரபஞ்சமுற்றும் தழைத்து ஓங்கிடற்கு புற உலகில் நல்ல மழை பொழிய வேண்டியிருக்கின்றதாம். வான் சுரக்காவிடில் இவ்வுலகில் நீர்நிலைகள் வரலுற்று பசும் புல்லாதி உண்பொருள்கள் அருகி ஒழியும். அப்படியெல்லாம் அழிந்து ஒழிந்து போகாமல் காலத்தே மழை பொழிவித்து ஆறுயிர்களை காத்து வளர்க்கின்ற பெருமைத்தான் கடவுட்கருணையின் மாண்பாகும். இதனால் காக்கும் கடவுளை கார்மேக வண்ணன் என்றும் நீலமேக சாமலன் என்றும் கூறியுள்ளனர் ஆன்றோர். இந்த உலகத்தில் மழை பொழிகின்றதால் தான் உயிரினங்களும் அவற்றிற்கு தேவையான உணவுப் பொருள்களும் விளைகின்றன. முக்கியமாக உயிரின வாழ்வுக்கு காற்றும் நீரும் உணவு பண்டங்களும் தேவையாம். இவற்றில் நீர்தான் நடுநிலை நின்று உதவுகின்றதாம். நம் நில உலகு உயிர் தரு காற்றால் சூழப்பெற்றுள்ளது. அக்காற்றில் பலவித தனிமங்கள் அடங்கியிருக்கின்றன. அத்தனிமங்களின் அளவை பேத சேர்க்கையால் தான் எத்தனையோ வித பொருள்கள் ஆவதும் மாறுவதும் வேறு ஆவதுமாக இருக்கின்றன. மழை கூடத்தான் காற்றிலுள்ள உயிர் வளி ஆக்சிஜன், நீரக வளி ஹைட்ரஜன் ஆகிய இரண்டும் இணைந்து தண்ணீர் ஆவதாம். இப்படித்தான் தொடக்க காலத்தில் நில உலகில் நீர்நிலை தோற்றி பறந்து கிடந்து பின்னர் ஞாயிற்றின் சூட்டால் நீராவியும் மேல் சென்று முகிலாகி வானத்து நீர் சத்தையும் கலந்து அப்படியே கலக்கும் போது ஏற்படும் ரசாயன மாற்றத்தால் இடி மின்னலை உண்டாக்கி கொண்டு மழையாக பாரெங்கும் காலகாலத்தில் முறைப்படி மழை பொழிகின்றதாம். ஆகவே காற்று முதற்பொருளாயிருக்க மழையும் மழையால் ஊன் பொருள்களும் விளைந்து உயிரினங்கள் வாழ்வதற்கு துணையாய் இருக்கின்றன. காற்று மண்டலம் சூழாத நிலவு கோளம் போன்ற அண்டங்களில் மழைக்கு வழியில்லை. ஆகையால் அங்கே உயிர்கள் வாழவும் வகையில்லை. அப்படிப்பட்ட கோட்களிலோ உப கோட்களிலோ உயிரினங்கள் தோன்றி விருத்தியாக முடியாது. மனித வாழ்வுக்கு உபயோகமில்லாத இடங்களில் கடவுட்கருணையின் அனுபவம் சிறிதும் வெளியாகாது என்று சொல்ல வேண்டியதே இல்லை. கடவுட்கருணைக்கு ஓர் அடையாளமாக உள்ளது இந்த வான் பெயல் ஆகிய மழையாம். இதனாலே திருக்குறளில் கடவுள் வாழ்த்துக்கு அடுத்ததாக வான் சிறப்பு வைக்கப்பட்டுள்ளதாகும். வான் பொழியும் போது மெய்ஞானியர் கடவுட்கருணையே பொழிவதாக காண்கின்றார்கள். பயிர் தழைக்க புறமழை பொழிவதாம். உயங்கி, அதாவது வாடி வருந்துகின்ற உள்ளமும் உயிரும் தழைத்து விளங்கிட நல்ல கருணை மழையை பொழிவிப்பாயாக, நீயே பொழிவாயாக என்று வேண்டுகின்றார் நம் அடிகளார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றது ஏன்? பயிர் வாட்டம் மக்களின் உயிர் வாட்டத்திற்கு காரணமாகும் என்ற மனிதாபிமான கருணையால் இரக்கம் காட்டுவதே இது. மற்றபடி தாவரத்தின் பேரில் வைத்த பேரிரக்கத்தால் அல்லவாம். மக்களிடத்தில்தான் கடவுள் தயவு நேரடியாக அனுபவப்பட இருக்கின்றது. தாவரத்திடத்து அந்த தயவு மேற்பிறவிக்கு ஏற துணை புரிகின்றதாகும். ஆகையால் மனிதன் தயவோடு மனித வர்க்கத்தை காக்க தாவரத்தை பயன்படுத்துவது முறையாக உள்ளதாம். தயவுடைய தயவுடையவன் தாவரம் அல்லாத உயிர்களை வதைத்து தனக்கு உணவாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது. அப்படி செய்வதால் கடவுள் கருணை பெற முடியாது போகும். கொலை உலையற்ற கொலை உலையற்ற சுத்த வாழ்வு தோன்றினால் உலகெங்கும் காலத்தே நல்ல மழை பெய்யும். புறமும் அகமும் தழைத்து ஓங்கும். ஆகவே ஜீவர்களிடத்தே நாம் இயன்ற அளவு கருணை பொழிவோம். அப்போது கடவுள் தன் கருணையை நம்மீது பொழிந்து பேரின்பிலே தழைத்து ஓங்கச் செய்வார். அடுத்ததாக அகவல் வரிகள் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்று, ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு. உரை விளக்கம். கடவுள் எல்லாம் ஆனவர் என்றால் மழையும் கூட அவர்தானே? ஆம், புறமழையும் அவரே. அகத்திலங்கும் அகத்திலங்கும் கருணை மழையும் அவரே ஆவார். அகவல் வரிகளை பார்ப்போம். என்னையும் பணி கொண்டு என்னுள்ளே நிரம்பி மன்னிய கருணை மழை பொழி மழையே. என்னையும் பணி கொண்டு என்னுள்ளே நிரம்பி மன்னிய கருணை மழை பொழி மழையே. புறமழை அளவாக காலத்தை பெய்வதால் தான் நன்மையாம். அல்லாமல் அதிவிருஷ்டி அதிகமான மழையும், அனாவிருஷ்டி மழையே இன்மையும், அகால மழையும் தீமையையே விளைவிக்கும். ஆனால் நம் பதியாகிய மழை மனிதனுக்கும் மழை என்றே பெயர் வைக்கின்றனர் சிலர். நம் பதியாகிய மழை கருணையின் வெளியீடே. இம்மழை நம் உள்ளே எப்போதும் நிரம்ப இருந்து கொண்டே, அதாவது மன்னி இருப்பதாம். இது எவ்வளவு பெய்தாலும் தீமையொன்றும் உண்டாகாது, நன்மையே தழைத்திடும். அருட்பெருஞ்சோதிபதியே தனிப்பெரும் கருணை மழையாக வள்ளல் உள்ளத்தில் நிலைத்து விட்டுள்ளதாம். அப்படி நிலவிடும் அம்மழை இவரை ஆட்கொண்டு நிரம்பி நின்று வாழ்விக்கின்றது உண்மையாகும். இக்கருத்தினையே என்னையும் பணி கொண்டு என்னுளே நிரம்ப மன்னிய கருணை மழை பொழி மழையே என்கின்றார். அடுத்ததாக அகவல் வரிகள் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூன்று, ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நான்கு. உளம் கொள்ளும் எனக்கே உவகை மேல் பொங்கி, உளங்கொள்ளும் எனக்கே உவகை மேல் பொங்கி வலங்குல கருணை மழை பொழி மழையே, வலங்குல கருணை மழை பொழி மழையே. அனக உரை விளக்கம். கடவுட்கருணையே விண்மாரியாக பொழிய காண்கின்றனர் அருளாளர்கள். அப்படி காண்கின்றவர்கள் அப்பதியின் பெருங்கருணையை நினைந்து நினைந்து உளமுருகி துதித்து துதித்து கண்மாறி பொழிந்து நிற்கின்றார்கள். கடவுட்பெருங்கருணையையும் அது நமக்கே முழுமையாக வழங்கி வாழ்விக்க அப்படி கருணை பாலிக்கின்றதையும் எண்ணி எண்ணி பார்க்க பார்க்க கண்ணீர் வருதல் கூடும். எண்ணமும் வேறு எதையும் இச்சியாது, எண்ணமும் வேறு எதையும் இச்சியாது இந்த கருணை கண்ணீர் தான் வாழ்வளிப்பது. மற்றபடி துன்பக் கண்ணீர், பொய்யான முதலை கண்ணீர் கண்ணீர் ஏய்ப்பு கண்ணீர், வீம்பு கண்ணீர், பொருளுக்காக கண்ணீர், விளையாட்டு கண்ணீர் முதலியவைகளால் எல்லாம் பெருமை உண்டாகாது. அகவானிலிருந்து அருட்பெருஞ்சோதிபதியே கருணை பொழி மழை பொழிந்து கொண்டுள்ளார். அகவானிலிருந்து அருட்பெருஞ்சோதிபதியே கருணை பொழிந்து கருணை மழை பொழிந்து கொண்டு உள்ளார். அம்மழை நீர் அம்மழை நீர் உயிரில் உடலில் உள்ளத்தில் பட்டாலே இன்பானுபவத்தினை தருவதாம். இவர் அம்மழையை அருள் அனுபவத்தால் உளம் கொண்டு உள்ளார். அப்படி உளம் கொண்டதாலே அந்த உள்ளத்திலே உவகை நிரம்பி வழிகின்றதாம். அப்படி நிரம்பி வழிகின்ற அக்கருணை மழையின் செயலால் உணர்விலே, உயிரிலே, உட்கருவி கரணங்களிலே, உடல் அவயவங்களிலே, உடம்பு முழுதிலேயும் சொல்லற்கரிய இன்பானுபவம் விளங்குகின்றதாம். இதனால் அருளின்ப வள வாழ்வு இவருக்கு கிடைக்கின்றதாம். மழையினால் நிலத்தில் பசுமை வளத்தோடு தன்மையும் எழிலும் தோன்றுகின்றன. கருணை மழையினால் உயிரும் உடலும் வளம் கொழிக்க முன் ஏற்பட்டிருந்த சோர்வும் தளர்வும் பிணியும் மூப்பும் பிறவாகிய குறைகள் எல்லாமும் நீங்கி திருவருளாலே அருட்பேரின்பத்தோடு அருட்சித்து செயல் புரிந்து கொண்டு எக்காலத்தும் அழியாதே விளங்கும் திரிதேக பெரும் சித்தி வாழ்வும் கிடைக்கப் பெறுகின்றதாம். அடுத்ததாக அகவல் வரிகள் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்து, ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு. நலந்தர உடலுயிர் நல்லறிவெனக்கே, நலந்தர உடலுயிர் நல்லறிவெனக்கே, மலர்ந்திட கருணை மழை பொழி மழையே, நலந்தர உடல் உயிர் நல்லறிவெனக்கே, மலர்ந்திட கருணை மழை பொழி மழையே. உரை விளக்கம். மழை நீர் வளம் தரு சத்து மிக்கதாக இயற்கையில் தானே கிடைக்கப் பெறுவதால் சேய்க்கு தாய்போல் தாய்பால் போல் சேய்க்கு நிலத்திற்கு செழுமை நிலமெல்லாம் தருகின்றதாகும். வான் பெயலால் தாவர உயிர்கள் தழைத்து பூத்து குலுங்குதல் போல் கருணை முகில்தான் சுரத்தலால் நமது உயிர் சக்தி ஓங்கிடவும் உடல் நலம் பெருகிடவும் அறிவு விளக்கும் மிகுந்திடவும் காண்கின்றோம். இக்கருணை மழை வண்ணனாகிய அருட்ஜோதிபதியை வழிபடுவதால் அகப்புற நலமெல்லாம் எய்தி ஆனந்த வாழ்வில் நிலவலாம் என்பது சுத்த சன்மார்க்க அனுபவம். உலகப் பொதுநலம் கருதியும் மழைக்கடவுளாகிய வருணனை வேண்டியும் மேக வாகனனாகிய இந்திரை இந்திரனை போற்றியும் அருச்சனைகள் புரிவதும் வேள்விகள் நடத்துவதும் பெரு நல வாழ்வை நல்கி விடாது என்பது உண்மையாம். ஆகையால் ஆகையால் ஜீவதயா ஒழுக்கம் பூண்டு தயா வாழ்வு மேற்கொண்டு சத்விசாரம் செய்தால் கருணை மிகு கடவுள் உண்மையெல்லாம் கண்டு கொள்ளலாம். ஆகையால் ஜீவதயா ஒழுக்கம் பூண்டு தயா வாழ்வு மேற்கொண்டு சத்விசாரம் செய்தால் கருணை மிகு கடவுள் உண்மையை எல்லாம் கண்டு கொள்ளலாம். அக்கடவுள் உண்மை நம் உள்ளத்தளியிலே கருணை மழையின் அம்சமாய் எப்போதும் பொழியாதே பொழிந்து கொண்டுள்ளதாய் அருள் விளைவு உண்டாகாத வரை அறியப்படாததாய் இருந்து கொண்டு அனகமாய் தன் நியதி முறையை செயல்படுத்தி கொண்டும் இருப்பதாய் அறிகின்றோம். அருள் விசாரத்தால் கண்டு அருள் விசாரத்தால் கண்டு அதனோடு ஒன்றி நின்று அருளோடு மலர்கின்றோம். இந்த அருள் மலர்ச்சியால் உடலிலும் உயிரிலும் அறிவிலும் நலம் ஏற்படுகின்றது. இவை மூன்றுமே தூல சுக்கும காரண வடிவங்களாய் கொள்ளப்படுவது முன் நெறிமுறையாம். இப்போது ஆன்மாவில் விளைந்துள்ள அருள் அல்லது கருணையே மலர்ந்து விரிந்து சூக்குமமாகிய உயிரிலும் தூலமாகிய உடலிலும் விளங்குகின்றதாம். இது கருணை மழையின் செயலாகும். அடுத்ததாக அகவல் வரிகள் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு. தூய்மையல் எனது துரிசலம் நீக்கி நல்வாய்மையல் கருணை மழை பொழி மழையே. தூய்மையல் எனது துரிசலம் நீக்கி நல் வாய்மையல் கருணை மழை பொழி மழையே. உரை விளக்கம்.
புறத்தூய்மை நீரான் அமைவது, அகத்தூய்மை சுத்த அன்பு எனும் நீர்மையான் அமைவதாம். அந்த அன்பொடு கூடியது இனிமையும் வாய்மையும் தயவும் நிரம்பிய சத்திய வாசகமாகும். இத்தன்மையற்ற வாய்மையும் பொய்மையே ஆகும். ஒருவன் விசாரத்தால் அகம் ஒன்றிய நிலையில் மெய்யுருவாய் சத்திய வடிவாய் விளங்குகின்றான். இப்படி இருக்கும் ஒருவன் தான் என்ற அகங்கார போதம் ஒழிந்தவனாயிருந்தும் தானாக ஏதும் தன் செயலாய் காட்டிக் கொள்ளாது எல்லாம் தன் அகமுடையானின் கருத்துப்படி நடக்கின்றதாய் கண்டு மகிழ்ந்து நிற்கின்றான். இந்த நிலையே உண்மை தலைவியின் உயர்நிலை ஆகும். மீண்டும் ஒருமுறை கவனிப்போம், இது முக்கியம். ஒருவன் விசாரத்தால் அகம் ஒன்றிய நிலையில் அகம் ஒன்றிய நிலையில் மெய்யுருவாய் மெய்யுருவாய் சத்திய வடிவாய் சத்திய வடிவாய் விளங்குகின்றான். இப்படி இருக்கும் ஒருவன் தான் என்ற அகங்கார போதம் தான் என்ற அகங்கார போதம் ஒழிந்தவனாய் இருந்தும் தானாக ஏதும் தன் செயலாய் காட்டிக்கொள்ளாது எல்லாம் தன் அகமுடையானின் கருத்துப்படி நடக்கின்றதாய் கண்டு மகிழ்ந்து நிற்கின்றான். இந்த நிலையே உண்மை தலைவியின் உயர்நிலையாகும். இவளே நிறை கற்புடையவள். வேறு எந்த தெய்வத்தையும் தொழாள், தன் கொழுநனையே தொழுது நிற்பாள். அப்படிப்பட்டவள் சொல்லுக்கு எச்சக்தியும் இயற்கையும் பணிந்து ஏவல் புரியும் என்பது உண்மையாம். அவள் தயவோடு கற்பின் நிறைவோடு மழையே நீ பொய்வாய் என்று கூறினால் மழையும் பொழியும். தீயே நீ சுடாதே குளிர்ந்திருப்பாய் என்றால் அப்படியே நெருப்பும் அடங்கி நிற்கும். எந்த மனிதனும் இந்த உண்மையை உணர்ந்து கொண்டு அகமிருந்து தயவோடு உண்மை வாசகம் புகன்றால் அது திருவருளால் நிறைவேற்றப்படுவது சத்தியம். மழையை வேண்டுவோர் இப்படிப்பட்ட சத்தியம் ஒழிந்தால், ஜீவ தயவு செயல் புரிந்தால் போதும், மழை வேண்டிய அளவு பொழியும். மற்றபடி அவிசொரிந்து ஆயிரம் வேட்டலினும் தயவு செயலே வேண்டியதை வளைவிக்கும் என்பது உண்மை ஆகும்.
தூய்மை என்பது பரிசுத்தமான நிர்மலமான வெண்மையான கடவுள் தன்மையே ஆகும். அந்த கடவுள் தன்மை தயவு அல்லது கருணை ஆகும். இக்கருணையே எல்லா விதமான குற்றம் குறைகளையும் துரிசுகளையும் அறக்கலை களைந்து விடுவதாம். இப்படி தூய்மையான போதுதான் அகத்தே கருணை வடிவமாக சத்திய சொரூபமாக விளங்க நேருகின்றதாம். அக்கடவுள் கருணையே இங்கு கருணை மழையாக கண்டு போற்றி கொள்ளப்படுகின்றது. வெற்று மழை நீரால் புற அழுக்கு நீங்குகின்றது, வள வாழ்வுக்கு உதவி கிடைக்கின்றது. கருணை மழை நீராலோ அக அழுக்கு ஒழிக்கப்படுகின்றது, அருள் இன்ப வாழ்வு தழைக்கின்றதாம். நம் தனிப்பெரும் கருணை மழைதான் உலகுக்கெல்லாம் நன்மையும் வழங்கி எல்லா நன்மையும் வழங்கி வாழ்விப்பதாம். ஆகவே நம் கருணை மாமழை போற்றுவோம், தயவு மாமழை போற்றுவோம். ஓம் அருளலம் தருதலான். தயவு.